டெல்லியில் நடைபெற்ற கார் வெடிப்பு சம்பவத்தின் புதிய சிசிடிவி காட்சி ஒன்று வெளியாக இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் பாரதி ராஜா இணைந்திருக்கிறார். பாரதி ராஜா, தொடர்ந்து இந்த சிசிடிவி காட்சி சொல்வது என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக டெல்லி போலீசார் சொன்ன தகவலின்படி, அதாவது பத்தாம் தேதி அந்த கார் வெடிப்பு சம்பவத்துல டெல்லி போலீசார் ஒரு விஷயத்தை பத்தி செஞ்சிருந்தாங்க. சரியாக ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு கண்ட்ரோல் ரூமுக்கு போன் வந்துச்சு. ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு அந்த கார் வெடிப்பு சம்பவம் நடந்ததா சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வெளியாகி இருக்கிற சிசிடிவி காட்சி ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறது. சரியாக ஆறு ஐம்பதுக்கு இந்த சம்பவமானது நடந்திருக்குது. இதுல பார்க்கலாம், இந்த இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சிசிடிவி காட்சி அப்படின்றது வந்து செங்கோட்டையை சுற்றிய அந்த சிக்னல்ல மட்டும் இருந்த மூணு கேமராக்கள் எடுக்கப்பட்டது. அந்த அதுல பதிவாக்கி இருக்கிற காட்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, சரியா ஆறு ஐம்பதுக்கு அந்த ஒரு கார் பாஸ் ஆகுது, ஐ டுவெண்ட்டி கார் பாஸ் ஆகுது. பாஸ் ஆன சில செகண்ட்ஸ்ல பிளாஸ்ட் ஆகுற அந்த சீனை நம்மளால பார்க்க முடியுது. அந்த காட்சியும் சிசிடிவில பதிவாகுது. பதிவாக உடனேயே அந்த மூன்று கேமராக்களுமே அணைந்து ஒன்றன் பின் ஒன்றாக அணைந்து போகிறது. இதுல என்ன நம்ம முக்கியமா பார்க்கணும், ஒரு ஒரு கேமராவுமே தனித்தனியா கனெக்ட் ஆகும் அப்படின்றதுதான் நார்மலான விஷயம். கண்ட்ரோல் சென்டர்ல பார்க்கும்போது அது அப்படிதான் கனெக்ட் ஆயிருக்கும். ஆனால் அதனுடைய டிவிஆரோ இல்ல அதனுடைய கனெக்ஷன்ஸோ ஒரு இடத்துல மட்டும் வைக்கப்பட்டிருந்து அந்த இடத்துல பாதிப்பு ஏற்பட்டிருந்தா அந்த மூணு கேமராவும் கட்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு சூழல் இருந்தாலும் கூட, வழக்கமாகவே இது போன்ற விஷயங்களை ஒரு கேமரால பதிவாகணும் இன்னொரு கேமரால பதிவாகணும் அப்படின்றதுக்காக இந்த போலீசார் இந்த வலையமைப்புகள்லாம் தனித்தனியா வச்சிருப்பாங்க. அது எப்படி மீறப்பட்டது? ஒருவேளை அப்படி இல்லையா, எல்லாம் ஒரே கண்ட்ரோல் யூனிட்டா தான் இருந்ததா, அந்த யூனிட் சேதமடைஞ்சதால தான் இந்த சிசிடிவி ஆஃப் ஆச்சா அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுந்திருக்கு. ஒருவேளை அப்படி இல்லை என்றால் இது முன்கூட்டியே சதி திட்டம் தீட்டப்பட்டு அந்த கேமராக்கள் அணைக்க யாராவது முயற்சித்தாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இதுல ரெண்டு விஷயமா நம்ம பார்க்கணும். அவங்க வந்து டைரக்டா அந்த கண்ட்ரோல் சென்டரை கண்ட்ரோல் சென்டருக்கு போற அந்த விஷயத்தை யாரெல்லாம் கட் பண்ணாங்களா, இல்ல இம்பாக்ட்ல அந்த வெடிப்பு ஏற்பட்ட இம்பாக்ட்ல அந்த சிசிடிவி கண்ட்ரோல் யூனிட் சேதம் அடைஞ்சா? ஏனென்றால் இந்த சிசிடிவி அணைவது பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு செகண்ட் அந்த இடைவெளியில ஆஃப் ஆகுது. அதனால இந்த இந்த சிசிடிவியை பொறுத்த மட்டும் பாதிப்பின் இம்பாக்டால ஆஃப் ஆயிருக்கலாம் அப்படின்றத அப்ப முதற்கட்ட விசாரணை இருந்தாலும் கூட, இதற்கு முன் இருக்கக்கூடிய சிசிடிவி, அதாவது இந்த சிக்னலுக்கு முன்னாடி இந்த செங்கோட்டை சிக்னல் அந்த மெட்ரோ ஸ்டேஷனை ஒட்டிய பகுதியில் இருக்க அந்த மூணு கேமரா தான் இப்ப காமிச்சிருக்காங்க. இதன் கண்ட்ரோல்ல கிட்டத்தட்ட நாற்பது கேமரா இருக்கிறதா சொல்றாங்க. அந்த செங்கோட்டையை சுற்றி அடுத்தடுத்த இடங்கள்ல அந்த கேமராக்கள் அந்த கேமராக்களையும் ஆய்வு செய்யணும், அப்பதான் தெரியும். அதே போல அந்த வெடிப்பு நடந்த இடத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய அப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் உள்ள கேமராக்களையும் ஆய்வு செய்யறாங்க. இப்போதைக்கு வந்திருக்க தகவல் அந்த வெடிப்பின் இம்பாக்டால ஆயிருக்கலாம் அப்படின்னா போலீசார் கருதுனாலும் கூட இதுல பல்வேறு கேள்விகள் அப்படின்றது வந்து எப்படி சிசிடிவி ஆஃப் ஆகுது, அதுவும் மூணு சிசிடிவி ஒரே நேரத்துல எப்படி ஆஃப் ஆகுதுன்றது ஒரு கேள்வி இன்னும் ஒரு ஒரு பெரிய சந்தேகத்திற்குரிய விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.